கணபதி துணையுடன் முதன் முதலில் அன்னம் ஊட்டும் அனைத்து குழந்தைகளுக்கும் நல்ல ஆரோக்கியம் பெற என்னுடைய வாழ்த்துக்கள் ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பிறந்த குழந்தைக்கு முதன் முதலில் அன்னப்பிராசனம் எனும் அன்னம் ஊட்டுதலுக்கான நல்ல நாட்களை நட்சத்திரம் வாரியாக பார்ப்போம் அன்னம் ஊட்டுதலை குழந்தையின் ஐந்தாம் மாதத்தில் செய்ய வேண்டும் ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும் ஜாதக பலன் நல்ல நாள் குறித்தல் திருமண பொருத்தம் ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதிநாள் குறித்துக்கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம் பாரம்பரிய ஜோதிடம் கேபி ஜோதிடம் நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆள் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தேய்பிரை தித்தியை திதி ரேவதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் பகல் பத்து முப்பது மணிக்கு மேல் 12 மணிக்குள் புதச்சந்திர ஹோரை விருட்சக லக்னத்தில் அன்னம் ஓட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மூலம் பரணி பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு அன்னம் ஊட்டலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிரை சஷ்டி திதி ரோகிணி நட்சத்திரம் அமைத்தியோகம் கூடிய சுபதனத்தில் பகல் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் புதச்சந்திர ஹோரை தனுசு லக்னத்தில் அன்னம் ஓட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மகம் மூலம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் மிருகுசிரிஷம் அவிட்டம் திருவாதிரை சதயம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு அன்னம் ஊட்டலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வளர்ப்பெறை துவாதசி திதி சதயம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் புதச்சந்திர ஹோரை தனுசு லக்னத்தில் அன்னம் ஒட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மகம் மூலம் கித்திகை உத்திரம் உத்திராடம் மிருகுசிரிஷம் சித்திரை அவிட்டம் விசாகம் பூரட்டாதி அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு அன்னம் ஒட்டலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் முப்பதாம் தேதி அக்டோபர் மாதம் பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வளர்பிறை சதுர்தசி திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் குருகோரை விருச்சிக லக்னத்தில் அன்னம் ஓட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மூலம் கிருத்திகை உத்திராடம் மிருகசிரிஷம் சித்திரை அவிட்டம் புனர்புசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு அன்னம் ஓட்டலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழம் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர் மாதம் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வளர்ப்பிறை பௌர்ணமி திதி ரேவதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் பகல் பத்து முப்பது மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் புதச்சந்திர ஹோரை தனுசு லக்னத்தில் அன்னம் ஒட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மூலம் பரணி பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் பூசம் அனுஷம் உத்திரெட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு அன்னம் ஒட்டலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்